நல்லது செய்வார். உடம்பு மனசும் எக்ஸலண்டா இருக்கும். அந்த தியானம் மைண்டை ஷார்பன் பண்ணி வச்சுட்டோம்னா எக்ஸலண்டா இருக்கும் மனது. பேச்சுவார்த்தையில ஜெயிக்கிறது, குடும்பத்துல சுபகாரியங்கள் நடக்கிறது, தொழில் விருத்தி வந்து எக்ஸலண்டா இருக்கும். நல்லபடியா மேல வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குன்னா வாய்ப்பு இருக்கு. உங்க மைண்ட்ல ஒரு கோலை வைங்க, உண்மையாலுமே நம்ம நல்லாயிரும். நீங்க மிக அருமையா இருக்க போறீங்க, உடம்புக்கு நல்லது, நீங்க ஜெயிச்சிருவீங்க. வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் Radhan Pandit, சிங்கப்பூர்லேருந்து. நம்மள இந்த வீடியோ கும்பராசிக்கு இந்த குரு வக்கரம் அப்புறம் குரு கடகராசிக்கு போகிறது என்ன பலனை தரப்போறார். ஆக்சுவலி குரு கடகராசிக்கு போகிறது 18 அக்டோபர் 2025. அங்கவே குரு வக்கரம் அடைகிறார். வக்கரம் அடைஞ்ச பிறகு 11 நவம்பரில் வக்கரம் அடைஞ்சு டிசம்பர் 6 திரும்பி மிதுன ராசிக்கு வந்து, அதாவது கும்பராசிக்கு 5ஆம் வீட்டுக்கு வந்து திரும்ப வக்கர நிவர்த்தி அடைகிறது வந்து உங்களுக்கு வந்து மார்ச் 11. இந்த 143 நாட்களை பற்றின பலன் தான் இது. என்டையர் 143 டேஸ் சொல்ல போறதில்லை. காரணம், குரு வந்து 6ஆம் வீட்டில் போய் மறையிற மாதிரி மறையிறாரு, திரும்ப 5ஆம் வீட்டில் வந்து வக்கரம் அடைகிறாரு. ஸோ ஒரு காம்ப்ளிகேட்டடாக இருக்க மாதிரி இருக்கும். அதனால க்ளீனாக என்னென்ன பாதசாரத்தில் இருக்கிறாரு. இப்போ புனர்பூசம் 4வது பாசத்தை, 3வது பாசம், 2வது பாசம், 1வது பாசம், 4 பாசாரத்தில் இருக்க போறாரு. ஆனால் நான் 3 பாட்டை பிரித்து தரப்போறேன். எப்படின்னா, 6ஆம் வீட்டில் குரு மறையிறாருங்கிற பொழுது என்ன பலனை தரப்போறான், அது வந்து டிசம்பர் மாதம், அது அக்டோபர் 18ஆம் தேதியிலிருந்து டிசம்பர் 6ஆம் தேதி வரைக்கும். அதன் பிறகு குரு வக்கரமாகி மிதுன் ராசிக்கு வர்றார். வந்து ஒரு 55 நாட்கள் புனர்பூசம் 3 அல்லது 3 மற்றும் 2வது பாசாரத்தில் அப் டு 31 ஜனவரி வரைக்கும் இருக்கார். அந்த பலன் ஒரு டிபிக்கல்ட்டாக ஒரே மாதிரி இருக்கும். அந்த பலனை பற்றி சொல்ல போறேன். அதன் பிறகு புனர்பூசம் 1வது பாசாரத்தில், அதான் நவாம்சத்தில் மேசராசியில் இருக்கிற குரு வந்து எக்ஸ்ட்ராடனரி வேலையை காட்டுவார், நல்லது செய்வார். அப்போ அந்த மேசராசி நவாம்சத்தில் இருக்கிற 31 ஜனவரி டு 11 மார்ச் எப்படி இருக்கும், இந்த மாதிரி நான் வந்து உங்களுக்கு 3 பாட்டை பிரித்து தர போறேன். இப்போ நான் முதல் பாட்டுல போறேன். 6ஆம் வீட்டில் குரு, நம்மளுக்கு குரு குருசாரத்தில் புனர்பூசம் 4வது பாசாரத்தில் கும்பராசிக்கு. இப்போ 6 குரு மறைஞ்சிட்டாங்கிறது மற்ற ராசிகளுக்கு பொருந்தும், ஆனால் கும்ப ராசிக்கு பொருந்தாது. என்ன காரணம், தனகுடும்பாதி குரு 6ல் மறைஞ்சு தன் சொந்த வீட்டை பார்ப்பார். உங்கள் ராசியை சனி 2ஆம் வீட்டில் வக்கரமாக இருக்கார். இந்த டைமில் அந்த வக்கரமாக இருக்கிற சனியை, அல்லது வக்கரமாக இருந்தாலும் சரி வக்கரமாக இல்லைனாலும் சரி, அந்த 2ஆம் வீட்டு சனியை குரு உச்சம் பெற்று பார்க்குறவங்கள தன் சுய நட்சத்திரத்தில் அது extraordinary for the face value. அப்போ இந்த 48 நாட்கள் எப்படி இருக்குன்னு கேட்டீங்கன்னாங்க, உடம்பு மனசும் எக்ஸலண்ட்டாக இருக்கும். உடம்பு மனசும் ஃபுல்லாக ஃபிட்டாக இருக்கும். அறிவு எக்ஸலண்ட்டாக வேலை செய்யும். ஒரு 200% கூட மனசு நன்றாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நீங்கள் நல்லா ஷார்பன் பண்ணீங்கன்னா, அப்போ நானெல்லாம் என்னுடைய மன தெளிவுங்கிறதுங்க ஒரு 1000 மடங்குக்கு மேலே இருக்கலாம்னு தோணும். மன தெளிவும் மனோதைரியமும். காரணம், அந்த தியானம், அந்த கன்சிஸ்டன்சி, அந்த ஜாதக ரீதியாக வாழ்றது, கிரக பிரகாரம் வாழ்றது, ஒரு எல்லா கிரகம் என்ன பண்ணுறான்னு சொல்லிட்டு ஒரு அஷ்யூ பண்ணிட்டு மைண்டை ஷார்பன் பண்ணி வச்சுட்டோம்னா எக்ஸலண்ட்டாக இருக்கும் மனது. இப்போ உதாரணத்துக்கு கும்பராசிக்காருக்கு இந்த காலகட்டத்தில் ஒரு 2 மடங்கு 3 மடங்கு கூட எளிதாக மனது தெளிவாக இருக்கும். அப்போ உடம்பு மனசும் நன்றாக இருக்குது. அப்போ அடுத்து குடும்ப விருத்தி, செல்வ விருத்தி, அந்தஸ்து விருத்தி, பேச்சுவார்த்தையில் ஜெயிக்கிறது, குடும்பத்தில் சுபகாரியங்கள் நடக்கிறது, கடன் வாங்குறது, கடன் கொடுக்கறது, கடனை அளிக்கிறது, புதிதாக ஒன்றை உருவாக்குவது, நோயை வந்து சரி பண்ணிடுறது, ஒரு வெற்றிகரமான பயணத்தை துவங்குறதுக்கான ஒரு காலமாக இதை நாம எடுத்துக்கலாம். அடுத்து நீங்க பார்த்த நண்பர்களே, இந்த காலகட்டத்தில் தொழில் விருத்தி வந்து எக்ஸலண்டா இருக்கும். என்ன காரணம்னா, லாபஸ்தான குரு வந்து கடகராசிலிருந்து ஐந்தாம் பார்வையாக தொழில் ஸ்தானத்தை பார்ப்போம். அப்ப தொழில் விருத்தி எக்ஸலண்ட், தொழில் லாபம் எக்ஸலண்ட். பெருத்த பணக்காரனாக நல்லபடியா மேல வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குன்னா வாய்ப்பு இருக்கு. ஸோ ஒரு நடுத்தர குடும்பத்தில் இருக்கிறீங்க, ஒருத்தர் சிரமத்தில் இருக்கிறீங்க, ஜஸ்ட் வானத்துல கிரகங்கள் மாறதுனால நான் பணக்காரன் ஆயிடுவேனாங்கிற அந்த என்ன சொல்றது பகுத்தறிவோட கேட்கிற கேள்விகள்லாம் அது இம்மெட்டீரியல். என்ன காரணம், உங்க ஜாதகத்துல என்ன இருக்குன்னு பாருங்க. உங்க மைண்ட்ல ஒரு கோலை வைங்க. உங்க மனதில் என்ன நினைக்கிறீங்களோ அதான் நடக்குது. அப்ப நான் சொல்றதை நீங்க நம்பிட்டு ஏதோ நல்லது நடக்க போகுது நீங்க நம்புனீங்கன்னா கண்டிப்பாக இந்த 49 நாட்கள்ல தொழில் ரீதியான விஷயங்கள் நல்லதாக நடக்கும். நானெல்லாம் அப்படித்தான். இந்த காலகட்டத்தில் ஒரு பெஸ்டா நடக்கும் அப்படின்னு நான் ஒரு நம்பிக்கையை மனதில் போட்டேன்னா அது நடந்துரும். அந்த நம்பிக்கையை நடத்துறதுக்காக என்ன பண்ணுவோம், நம்ம கோயிலில் போய் சாமி கும்பிடுவோம், விரதம் இருப்போம், ஒரு ஸ்ட்ராங்கான டிஸ்கஷன் வச்சுக்குவோம். அடிக்கடி மனைவிட்டையோ நண்பர்கள்ட்டையோ நான் நல்லா இருக்க போறேன் ஜனவரியில், நல்லா இருக்க போறேன் ஜனவரியில், நல்லா இருக்க போறேன் ஜனவரின்னு ஒரு 10 பேர்த்திட்ட பேசிட்டேன்னு வச்சுக்கோங்க. அந்த 10 டிஸ்கஷன் போய் ஆள் மனதில் போய் பதிஞ்சு உண்மையாலுமே நம்ம நல்லாயிரும். ஆகவே நீங்க நான் சொன்னதை நீங்க நம்பும் பட்சத்தில் நம்பி 4 பேர்த்த டிஸ்கஸ் பண்ணுங்க. உங்க ஒய்ஃப் கிட்ட பேசுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட பேசுங்க. அப்போ கும்பராசிக்கு 6ஆம் வீட்டில் குரு இருக்கானமா உச்சமமா அது ஒரு பெருத்த வாழ்க்கை தரக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்றாரு அப்படின்னு நீங்க டிஸ்கஸ் பண்ணினாங்க அது அப்படியே நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு நண்பர்களே. ஆக இந்த 48 நாட்கள் 49 நாட்கள் நீங்க மிக அருமையா இருக்க போறீங்க. Up to 6th December. 6th December என்ன ஆயிடும்னா உங்களுக்கு 5ஆம் வீட்டுக்கு குரு திரும்பி வந்துடுறார். அதுலேருந்து 31 ஜனவரி வரைக்கும் என்ன இந்த 50 நாட்கள்னா 55 நாட்களுக்கு புனர்பூசம் 3ஆம் பாசம் 2ஆம் பாசத்தில் வக்கரத்தில் டிராவல். இப்போ அந்த முதல் 49 நாட்கள்ல குரு வந்து வர்க்கோத்தமத்தில் கடகராசியில் இருக்கார். ராசி சார்ட் நவ சார்ட் ரெண்டுலையுமே. அதன் பிறகு குரு வந்து பார்த்தோன்னாங்க மறுபடியும் வர்க்கோத்தத்திலேயே வந்து மிதுன் ராசியில அப் டு 4th ஜனவரி. அதன் பிறகு உங்களுடைய குரு வந்து 4ஆம் வீட்டில் வந்து உங்களுக்கு குரு வர்றார் உங்களுக்கு அந்த ஒரு 26 நாட்கள். அப்போ 6 டிசம்பர் டு 31 ஜனவரிங்கிறதுங்க கிட்டத்தட்ட நான் என்ன முதல் 49 நாட்கள் சொல்லணும் அதே பலனாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனா என்ன ஒரு சின்ன ஒரு டிராபேக் இதில் நம்ம சொல்லலாம் அப்படின்னா, தினசரி வாழ்க்கை இருக்கு இல்லையா, அது ரெண்டாம் வீட்டுல சனி வந்து அந்த ஏழரை சனி நடத்த ஆரம்பிச்சிருவார் உங்களுக்கு 27 நவம்பர்ல இருந்து. அப்ப சனிக்கு குரு பார்வை மிஸ் ஆயிருது இந்த 55 நாட்கள். அப்ப இந்த 55 நாட்கள் எப்படி இருக்குன்னா, அந்த தினசரி வாழ்க்கையில சந்திப்புகள்ல சில ஆர்குமெண்ட்ஸ் வர்றதுக்கோ, சின்ன சின்ன சங்கடங்கள் வர்றதுக்கோ, உடம்பு மனசு லைட்டா திணறதுக்கோ வாய்ப்பு இருக்கு. அதை தவிர நீங்க தொழிலை மட்டுமே பார்த்துனாங்க எக்ஸ்ட்ராடனரி தொழில் லாபம் உங்களுக்கு கிடைக்கும். காரணம், லாபஸ்தானத்தை பார்த்துறான் அல்லது தொழில் ஸ்தானத்தை பார்த்துறான். அப்ப தொழில் விருத்தி தொழில் லாபத்துல எந்த ஒரு குறையுமே இல்லை. எக்ஸலண்டான தொழில் வெற்றி, எக்ஸலண்டான தொழில் விருத்தி, உடம்புக்கு மனசுக்கு நன்றாக இருக்குது. காரணம், வக்கர குரு உங்களுடைய ஜென்ம ராசியை பார்த்துட்டு இருப்பார், அதாவது கும்பராசியை பார்த்துட்டு இருப்பார். அப்போ உடம்பு மனசு நன்றாக இருக்கிற எந்த ஒரு குறையுமே இல்லை. அது அருமையா இருக்குது. தொழில் விருத்தி அருமையா இருக்கு, தொழில் லாபம் அருமையா இருக்கு. குடும்பஸ்தானத்துக்கு குரு பார்வை மிஸ் ஆயிருது, சனிக்கு குரு பார்வை மிஸ் ஆயிருது. அப்ப சின்ன சின்ன ஆர்குமெண்ட்ஸ் வர்றதுக்கும் சின்ன சின்ன மன வருத்தங்கள் ஏற்படுறதுக்கும் வாய்ப்பு இருக்கு within the family or with friends.
அதை தவிர தொழில் லாபம், தொழில் விருத்தி அருமை, வண்டி வாகன விருத்தி அருமை, சொத்து விருத்தி அருமை, எடுக்கிற முடிவில் ஜெயிக்கிறீங்க, இல்லற வாழ்க்கை நல்லா இருக்கு, நண்பர்களோட நன்றாக இருக்குது, இடம் மாறலாம், சூழ்நிலை மாறலாம், பழக்க வழக்கம் மாறலாம். அப்போ இந்த 55 நாட்கள் ஒரு நல்ல டிராவலிங்கில் உங்கள் வாழ்க்கையை எடுத்துருப்பார். கண்டிப்பாக தொழில் லாபத்தை பொறுத்த வரைக்கும் முதல் 49 நாட்கள் எப்படியோ அதே தான் இந்த 55 நாட்கள் சனிக்கு குரு பார்வை இல்லாதனால ஏற்படக்கூடிய ஆர்குமெண்ட்ஸ் தான். இப்போ நான் அடுத்த பலனுக்காக போக போகிறேன். அதாவது ஜனவரி 31லேருந்து நம்மளுக்கு 11 மார்ச் வரைக்கும் எப்படி இருக்குங்கிற பலனுக்குள்ள நான் வர்றேன். இந்த காலகட்டம் ஏன் இந்த 39 நாள் தனியாக பிரித்து தரேன்னா, நவாம்சத்தில் மேச ராசியில் குரு இருக்கார். அப்போ மேச ராசியில் குரு இருக்காருன்னா நவாம்சத்தில் குரு மேச ராசியிலிருந்து 9ஆம் பரியாக லாபஸ்தானத்தை பார்த்துட்டு இருப்பாரு. மேலே ராசி சாட்டில் 5ஆம் வீட்டில் இருக்கிற குரு வந்து 7ஆம் பரியாக லாபஸ்தானத்தை பார்த்துட்டு இருப்பார். அப்போ ரெண்டு இடத்துலையும் ராசி சாட் நவாம் சாட் ரெண்டுலையுமே குரு லாபஸ்தானத்தை பார்க்கிற பொழுது மிகப்பெரிய லாப விருத்தி, தொழில் விருத்தி, பண விருத்தி உங்களுக்கு இந்த 39 நாட்களில் கிடைக்கும். சனியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்து ஸ்டில் அப்படியே ஏழரை சனியில் பாதச்சனியில் போயிட்டு இருக்காரு. அது ஒன்றும் பெருசாக ஒரு பாதிப்பை தரதுக்கெல்லாம் ஒன்றும் பெருசாக வாய்ப்பு இல்லை. ஏன்னா ரொம்ப லாப விருத்தி வந்துடுது. சனி வந்து உங்களுக்கு 10ஆம் பார்வையாக லாபஸ்தானத்தை பார்த்துட்டு இருக்காரு. அப்போ குரு பார்வை சனி பார்வை, அப்போ எக்ஸ்ட்ராடினரியான தொழில் விருத்தி, தொழில் லாப விருத்தின்னு போகுது. உடம்புக்கு நல்லது, மனசுக்கு நல்லது. ஏன்னா உடம்பு மனசு தான் குரு பார்க்கறாரு, அதுல எந்த ஒரு குறையுமே இல்லை. வண்டி வாகன விருத்தி, சொத்து விருத்தி, சுக விருத்தி, சுபகாரியங்கள், அற்புதமான நல்ல வாழ்க்கை அப்படின்னு போயிடுது. உங்க ஜாதகத்தை எடுத்துட்டு போய் நியரஸ்ட் அஸ்ட்ராலஜிட்டு பாரு. நீங்க வந்து இந்த மாதிரி உங்க ஒரு அருமையான காலம் இருக்குன்னு தெரிஞ்சுக்கிற பொழுது ஒரு அஸ்ட்ராலஜர்கிட்ட போய் பார்த்துட்டு ஒரு பிளான் பண்ணிட்டு போகிறது நல்லது. ஏன்னா ஒரு டிஸ்கஷன் உங்கள் அஸ்ட்ராலஜரோட உட்காந்துட்டு ஒரு 1 ஹவர் நீங்கள் பேசுகிறீங்க, ஒரு ஹாஃப் அன் ஹவர் பேசுறீங்கன்னாங்க, உங்கள் ஆள் மனதை அதை அப்படியே அப்சர்வ் பண்ணிடும். ஒரு பாசிட்டிவான டிஸ்கஷனாக இருந்துச்சுன்னா, ஆமாம் நீங்கள் இந்த 143 நாட்கள் அழகாக ஜெயிக்க போகிறீங்க அப்படின்னு உங்களுக்கு தெரிஞ்சிச்சுன்னா, அதை நீங்கள் நம்புனீங்கன்னா உண்மையாலுமே அந்த 143 நாட்கள் நீங்கள் ஜெயிச்சிருவீங்க. ஆகவே இது வந்து பயன்படுத்திக் கொள்ள வேண்டிய அருமையான காலம். நல்ல அஸ்ட்ராலஜர் கிடைக்கல எனக்கு மெயில் பண்ணுங்க, நான் உங்க கைட் பண்ணுறேன், உங்களை கைட் பண்ணுறேன். இந்த மாதிரி என்னோட வீடியோக்கள் நீங்கள் தொடர்ந்து பாருங்க. என்னோட யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கங்க, என்னோட வீடியோக்கள் எல்லாத்தையும் பாருங்க. ஏன்னா இந்த 143 டேஸ் என்னை பொறுத்தவரைக்கும் கும்பராசிக்கு பியூட்டிஃபுல்லாக இருக்க போகுது. ஒரு நாள் விடாமல் சந்திராஷ்டம் கூட உங்களை ஒன்றும் பண்ணாது. என்ன காரணம், அந்த குரு பலன் வந்து அவ்வளோ நன்றாக இருக்குது இந்த என்டையர் 143 டேஸ். அப்போ அது கடகராசிக்கு போயிட்டு திரும்பி வர்றதுனால எந்த ஒரு தொந்தரவும் கும்பராசிக்கு தேவையே இல்லை, பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை, தொந்தரவு இல்லவே இல்லை. அழகாக வாழ்க்கை எடுத்துட்டு போகிறதுக்கும் பயன்படுத்திக் கொள்ள வேண்டிய காலமாக இது எடுத்துக்க நண்பர்களே. மிக அருமையாக போகுது கும்பராசிக்கு. என்னுடைய மனகள் கும்பராசியில் இருக்கா, அவளுக்கு இது பயன்பட போகுது. பிளான் பண்ணி கொடுக்க போகிறேன், எடுத்துகிட்டு போக போகிறோம். நாங்கள் எல்லாருமே இந்த மாத பலன், ராசி பலன் இதெல்லாம் கரெக்டாக என்னோடய வீடியோக்கள் பார்த்துக்கிட்டு நாங்கள் ஒரு பிளான் எடுத்துகிட்டு போயிடும். இப்போ நானெல்லாம் பார்த்துனாங்க அந்த மந்த்லி ப்ரிடிக்ஷன், இந்த மாதிரி கிரக ப்ரிடிக்ஷன் பார்த்துட்டு தான் நான் ஸ்டெப் அப் பண்ணுவேன் ஒவ்வொரு ட்ரிப்பும். என் ஜாதகத்தில் இப்போ பார்த்தனாங்க செவ்வாய் பற்றி போயிட்டுருக்கு. அப்போ வானத்தில் செவ்வாய் எங்கே இருக்கான்னு பார்த்துக்குவேன், என் ராசியாதிபதி எங்கே இருக்கான்னு பார்த்துக்குவேன், என்னுடைய தசாநாதன் எங்கே இருக்கான்னு பார்த்துக்குவேன். அப்போ அதுபோக இந்த மாத பலன் நான் என்ன சொல்லியிருக்கேன்னு பார்த்துட்டு கம்பேர் பண்ணி அடிச்சிருவேன். ஆக அக்யூரேட்டாக குறிபார்த்து அடிக்க வேண்டிய அருமையான 143 நாட்கள் கும்பராசிக்கு. நன்றி நண்பர்களே.